வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை சுண்டெலிகளின் ஏமாற்றம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு விவசாயியின் தானிய களஞ்சியத்தின் அருகில் சுண்டெலி ஒன்று வசித்து வந்தது. அந்த களஞ்சியத்தில் சிறு துவாரம் இருந்தது. அதன் வழியாக சிந்தும் தானியங்களை சுண்டெலி வயிறு நிறைய தின்று சுகமாக திரிந்தது. அது தன்னுடைய சுகத்தை மற்ற சுண்டெலிகளுக்கு காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டு களஞ்சியத்தின் துவாரத்தை பெரிதாக்கிவிட்டது. உடனே மற்ற சுண்டெலிகளை தன் வலைக்கு விருந்துக்கு வருமாறு அழைத்தது. மேலும் ஒவ்வொன்றுக்கு தேவையான அளவு தானிய உணவு கிடைக்கும் என பெருமையாக கூறியது அந்த சுண்டெலி. மற்ற சுண்டெலிகள் எல்லாம் விருந்து உண்ண ஆவலாக வந்தன. அவற்றை தன் வலைக்கு அருகில் இருந்த களஞ்சியத்தின் துவாரத்துக்கு அழைத்துச் சென்றது சுண்டெலி. ஆனால் அந்த களஞ்சியத்தில் துவாரமே காணப்படவில்லை. ஏமாற்றம் அளித்தது சுண்டெலிகளுக்கு. களஞ்சியத்தின் துவாரம் சிறியதாக இருந்தபோது அதை கவனிக்காமல் இருந்த களஞ்சியத்தின் சொந்தக்காரன் அதை பெரிதானவுடன் அதை நன்றாக மூடிவிட்டான். சுண்டெலிகள் ஏமாற்றத்துடன் ஓடின. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.